அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road P V R food street மிக மிக அருகில் இரண்டு ஒரு கிரவுண்ட் இடம் விற்பனை. நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், இரண்டு இடம் விற்பனை. இருபது அடி ரோடு, சவுத் ஃபேஸிங். ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய். இரண்டிற்கும் அரை கிரவுண்ட் சப்டிவிஷன் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, வாங்க, இந்த இடம் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kadappa road P V R food street மற்றும் சிங்கார வேலன் நகர் நகரில் உள்ள Kalai Ranganathan matriculation higher secondary school அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர், இது இந்த பில்டிங்கெல்லாம் ஸ்கூல் பில்டிங் ப்ளஸ் இதெல்லாம் ப்ளே ஏரியா. அருகிலேயே ஸ்கூல் காம்பவுண்ட் அருகிலேயே இடம் விற்பனை. நமது முதல் இடம் இந்த இடம். நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு square feet, proper C M D A approval உள்ளது மற்றும் சப்டிவிஷனும் செய்யப்பட்டுள்ளது. அற ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும். பின்பக்கம் ஸ்கூல் காம்பவுண்ட், ப்ளே ஏரியா, வெளிச்சம் நன்றாக இருக்கும் வீடு கட்டினால். இதுவும் எதிரில் உள்ள வீடுகளை பாருங்கள். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திற்கு நேர் எதிராக பெரிய building, super building, super பங்களா உள்ளது. மற்றும் அடுத்த இடம் ஹைட் ரொம்ப தாழ்வாக இருந்தது. மண்ணுகள் நிரப்பப்பட்டு மிக சரியாக இல் உள்ளது. இரண்டாவது இடம் இதுவும் நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், இதுவும் சப்டிவிஷன் பண்ணப்பட்டுள்ளது. சிஎம்டி அப்ரூவல் உள்ளது. இரண்டிற்கும் ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய். இருபது அடி ரோடு, சவுத் ஃபேஸிங். எதிரில் உள்ள பில்டிங்கை பாருங்கள்.
அனைத்துமே புது புது பில்டிங்குகள். தாரோடு மிக நன்றாக போடப்பட்டுள்ளது. மெயின் ரோட்டிற்கு மிக அருகில். வாடிக்கையாளர்களே, உடனடியாக சூப்பரான வீடு கட்டலாம். அந்த அளவுக்கு மெயினில் உள்ள இடம். மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் நான்கு மனைகள் உள்ளன. இல்லை ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இரண்டு மனையாகவும் வாங்கி கொள்ளலாம். சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மார்க்கெட் விலை ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். இது ஆஃபராக இந்த விலை விற்பனைக்கு வந்துள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.